ஏக்கா, கேள்விப்பட்டியலா? குட்டி சாத்தான் போயிட்டான் இல்லையா? என்னண்ணா உமா, என்ன சொல்லியா? குட்டி சாத்தானா போயிருக்கு. அப்ப பெருசு? பெருசுக்கு இப்பதானே பிளான் போட்டுட்டு வந்தோம். குட்டி சாத்தான் வந்து நம்ம பிளான் போடாமலே போயிருக்கு பாருங்க. எப்படியோ ரெண்டு பேரையும் துரத்தணும்னு நினைச்சோம். ஒண்ணு போயிட்டு இல்லையா, இன்னொன்னு எப்ப கிளம்புதுன்னு தெரியலையே. அதுவும் கூடிய சீக்கிரம் கிளம்பிரங்க்கா. போட்ட பிளான் அப்படி இல்லையா?
என்ன ரெண்டு பேரும் இருந்து என்ன பிளான போட்டுட்டு இருக்கிறீங்க? நம்ம அத்தைக்காரி என்ன அங்க இங்க நல்லா உலாவிட்டு திரியாளே, இவளை எப்படி போட்டு தள்ளலாம்னு பாக்குறீங்களோ?
என்னத்தே இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டே பாருங்க. நானும் உமாவும் என்னதோ பிளான் போட்டிருந்தோம். ஆனா உங்களை போட்டு தள்ளுறதுக்கு இல்ல, உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சு போடலான்னு தான் பிளான் போட்டுட்டு இருக்கோம்.
என்ன ஒண்ணும் புரியலையே, நீங்க ரெண்டு அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது. என்ன என்ன திடீர்னு?
இல்லத்த, அஸ்வினி, ரேவதி, நீங்க மூணு பேரும் எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க இல்லையா? அப்ப எங்களுக்கு அந்த நாள் ரொம்ப ஸ்பெஷல் தானே. அதான் இன்னைக்கு ஃபுல்லா உங்க மூணு பேருக்கும், ஆஹா, மூணு பேரை விட உங்களுக்கு பிடிச்சதை மட்டும்தான் நாங்க செஞ்சு போட போறோம்.
அதான் அஸ்வினி போயிட்டா இல்லையா, தெரியாதா?
அப்படியா, அஸ்வினி கிளம்பிட்டாலோ? சரி, நீங்க சாப்பிடுங்க அத்தே, நீங்களா ரேவதியும்.
என்ன உமா திடீர்னு எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு போடணும்னு சொல்லியா?
ஆமா அத்தே, இன்னைக்கு காலையில உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச தோசையும் அதுக்கு சூப்பரா சட்னி சாம்பார் செய்யலன்னு இருக்கேன். எதே அது மட்டுமா? நீங்க எப்பவுமே தோசை இட்லி சாப்பிட்டா அதுக்கு கூட மெதுவடை வச்சுதானே சாப்பிடுவீங்க. நான் மெதுவடை செஞ்சு தரலான்னு இருக்கேன்.
என்ன மருமகள, உண்மையாவா? உண்மையா?
ஆமா அத்தே, 10 மணிக்கு உங்களுக்கு அழகா குளு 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 குளுன்னு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் போட்டு தரலான்னு நான் இருக்கேன். எத்தே, நான் ஒன்றும் குறைஞ்சவ கிடையாது. அவ கடையில இருந்து வாங்கி தான் பழ கொழ கொழ கொழன்னு ஜூஸ் போட்டு தருவா. ஆனா நான் தென்னை மரத்துல இருந்து ஏறி இளநீ பறிச்சு உங்களுக்கு அழகா வெட்டி இந்த வெயிலுக்கு அழகான ஜில்லுன்னு இளநீர் தருவேன்.
ஐயோ மருமோளே, எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு.
எத்தே, மதியம் உங்களுக்கு பிடிச்ச மீன் வாங்கி அம்மியில அரைச்சி குழம்பு வச்சு சுட சுட மண மணன்னு நான் அழகா தருவேன். எத்தே, நீங்க எப்பவுமே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா அதுக்கு கூட அழகா அவியல் கூட்டம் வச்சுதான் சாப்பிடுவீங்க. நான் அவியலும் ரசமும் ரெடி பண்ணி நான் உங்களுக்கு தருவேன் அத்தே.
ஐயோ மருமகளே, நீங்க இப்படி சொல்லும் போதே எனக்கு ஆனந்தமா இருக்கு.
மதிய நேரம் சாப்பிட்டுட்டு நீங்க அழகா தூங்கலாம் அத்தே. நீங்க தூங்கி எழும்பி பார்க்கும்போது உங்ககிட்ட மணக்க மணக்க டீயும் பறக்க பறக்க காஃபியும் நான் உங்களுக்கு போட்டு தரேன் அத்தே. எத்தே, நீங்க வெறும் காஃபியும் டீயும் மட்டுமா குடிப்பீங்க? அதுக்கு கூட சுட சுட முறுக்கோ இல்ல பண்டமோ நான் செஞ்சு தருவேன். எத்தே, நைட்டுக்கு அழகா மட்டன் எடுத்து சப்பாத்தியும் வச்சு உங்களுக்கு நான் ஹெல்த்தியா தருவேன் தே. எத்தே எத்தே, நைட்டு நீங்க சப்பாத்தியும் மட்டனும் சாப்பிட்டா உங்களுக்கு ஜீரணம் ஆகாதுன்னு நான் உங்களுக்கு அன்னாசி பழம் கட் பண்ணி கட் பண்ணி தருவேன் தே.
ஐயோ மருமோள, போதும் மருமோள, போதும் போதும். ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிருங்க மருமோள. உங்க ரெண்டு பேரையுமா நான் தப்பா நினைச்சேன். ஐயோ என் தங்க மருமோளையா நான் தப்பா நினைச்சேன். உங்க ரெண்டு பேரும் என் மேல எவ்வளவு பாசம். இவ்வளவு நாள் இதை தெரியாது முட்டாளா இருந்துட்டேனே. ஐயோ.
ஆமா அத்தே, இதெல்லாம் செஞ்சு தரலான்னு எங்களுக்கு ரொம்ப ஆசைதான். ஆனா என்ன பண்ண, காசு தான் கொஞ்சம் இல்ல. ஒரு 2000 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு சமாளிச்சுக்கிடுவோம்.
போங்க அப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பி. இவ்வளவு நேரம் அழகா மணக்க மணக்க இருந்து பேசினாலுவ வாயில வாரதை பத்தி 2000 ரூபா கொடுக்கணுமா? 2000 ரூபா. இவ்வளவு நேரம் இவ்வளவு பேசுனதை பார்த்து ஏதோ செஞ்சுதான் தந்த போறாளோன்னு நினைச்சேன். இவ்வளவு நமக்கு செஞ்சு தராதாவது.
இல்லத்தே, கோவப்படாதீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு நாங்க ஸ்பெஷலா ரெடி பண்ணதான் போறோம்.
எம்மா எம்மா. என்ன மோள? எம்மா நான் கிளம்புறேம்மா. கிளம்புறியா? ஏண்டி திடீர்னு கிளம்பியா? திடீர்னு தான் கிளம்பு மாதிரி இருக்கு. என் அத்தைக்காரி ஃபோன் பண்ணி என்ன ஆட்டம் ஆடுறா தெரியுமாமா? அத்தைக்காரி ஃபோன் பண்ணி ஆடுறாளா? ஏன் அவளுக்கு இருக்க முடியல என்ன? எவ்வளவு ஃபோன் பண்ணிருக்காங்க. ஃபோன் பண்ணி உன் மருமக ஏன் இப்படி வீடு விடா தெரியா, சீக்கிரமா உன் வீட்டுல கூப்பிடு, உனக்கு கவனிக்காம அவளுக்கு அங்க என்ன வேலை அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்கம்மா.
என்ன ரேவதி சொல்லுங்க?
ஆமா அண்ணி, காலையில இருந்து கால் பண்ணி கத்திக்கிட்டு இருக்கு. என் வீட்டுக்காரர் தான் கிளம்புன்னு சொல்லிட்டாரு. நான் கிளம்புறேன் அண்ணி.
என்ன ரேவதி திடீர்னு கிளம்புறேன்னு சொல்றா? உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தரலாம்ல இருந்தோம்.
இவ்வளவு நாளா நான் இங்க இருக்கும்போது நீங்க சமைச்சு தந்தீங்க இல்லையா, அதுவே போதும் அண்ணி, நான் கிளம்புறேன். என்னடி என்ன நினைச்சிட்டு இருக்க? அவ்வளவுதான் வேலை இல்லை, அங்கிருந்து கிளம்புன்னு சொன்னோன்னா நீ ஏன் கிளம்பியா? இங்க இரு, ஒரு வாரம் இருந்துட்டு போலாம். இல்லம்மா, என் மாமியார்கிட்ட பேசவே முடியல, அது சல்லு சல்லுன்னு வெட்டிட்டு இருக்கு. நான் போறேம்மா. ஐயோ பாவம் என் பிள்ளை.
ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்து போலான்னு வந்தா மூணே வாரத்துல கூப்பிடியாளே. ஆனா இங்க இருக்கவள எல்லாரும் சொகுசாதான் இருக்காவ. என் பிள்ளை மட்டும்தான் வந்து கஷ்டப்படுது.
சரி போங்க அத்தே, கேட்டதெல்லாம் ரெடி பண்ணி தரோம். பென்ஷன் பணம் 2000 எடுத்துட்டு வந்துருங்களா?
இப்படியா பேசுறிய? இன்னைக்கு என் மோவன் வரட்டு, ரெண்டு பேரும் என்னெல்லாம் பேசுனீங்களோ எல்லாத்தையும் சொல்லி குடிக்காமல.
இது அது வந்து
இப்போ உங்களுக்கு என் மேல அக்கறை கிடையாது, என் பென்ஷனுங்க மேலதான் அக்கறையோ? ஆவட்டு, பாத்துக்கலாம். ஏக்கா, புஷ்பாக்காவை காணல, நீங்க ஏதாவது பாத்தீங்களா எப்படி? இல்ல கீதா, நான் எதுவும் பார்க்கல பாத்துக்க. நேத்தைக்கு கல்யாண வீட்டுக்கு போனியா? ஆமாக்கா, கல்யாண வீட்டுக்கு நானும் புஷ்பாக்காவும் தான் போனோம். என்ன அழகா டேஸ்டா இருந்துச்சு பாத்தீங்களா சாப்பாடு. கடைசியில கொஞ்சம் போல மீதி கிடந்ததெல்லாம் நான் ரெண்டு ரெண்டு கவர் தாக்கா எடுத்தேன். ஆனா புஷ்பாக்கா கவர் கவரா எடுத்துட்டு போறாங்கக்கா, என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல. அப்படியா? நான் எல்லாரும் சொன்னாவம்மா மீதி கிடக்கு எடுத்துக்க போனே. நான் போகல பாத்துக்க. இந்த பிள்ளை நடந்து ஒரே அழுவையா இருந்துச்சு, அதனால நான் போகல. எல்லாரும் எடுத்தீங்களா? ஆமாக்கா, கொஞ்சம் அவியல் கூட்டம், கொஞ்சம் தீயலும், கொஞ்சம் ரசமும் தான் எனக்கு கிடைச்சி பார்த்துடுங்க. பாயசம் எல்லாம் எனக்கு கிடைக்கல. அவங்க புஷ்பா அக்காவுக்கு எல்லாம் கிடைச்சி. வேணா நான் கொஞ்சம் மத்தியானத்துக்கு அவியலும் ரசமும் தாரேனாக்கா. ஆ சரிம்மா, கல்யாண வீட்டுல உள்ளதுன்னா நல்லா இருக்கும் பாத்தியா, அதனாலதான். ஆனா ஒரு வார்த்தை என்ன கூப்பிட்டுருந்தா நானும் வந்திருப்பேனே. யாரும் எனக்கு சொல்லவும் இல்லை. எடுக்கணும்னு நினைக்கலக்கா. நானும் அவங்களும் கடைசி வரை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோம். நிறைய கிடந்துச்சு பார்த்துடுங்க. ஆனா இது சின்ன பொண்ணு வசந்தி அக்கா உமாளுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சா அவங்களும் வந்திருப்பாங்களே. ஆமா ஆமா, வந்திருப்பாவ. அவ்வளவு வந்திருந்தா நமக்கு இது கூட கிடைச்சிருக்காது இல்லையா? ஆமா ஆமா, அது கரெக்டு தான். எங்க போனாலும் இவ்வளவு ரெண்டு பேரும் தான் இருந்து பேசிட்டு இருக்காளுமா. என்ன புஷ்பா, எல்லாம் சூடாக்கிட்டு கிடந்தியோ? ஒரே வாசனையா இருந்து. ஏக்கா, எடுத்துட்டு வந்ததுதான் பாக்கிறதுக்கு நிறைய பார்த்துடுங்க. கொண்டு வந்தோன்னு பக்கத்துல எல்லாரும் வளம்பிட்டே எனக்கு கடைசி இல்லாம ஆயிட்டு. என்னத்த சொல்ல? யாரு நீ எடுத்துட்டு வந்தது எல்லாத்தையும் வளம்பிக்கிட்டு சும்மாவா இருக்கா? உனக்கு கொஞ்சம் கூட எடுத்து வைக்கல என்ன? எடுத்தேன், கொஞ்சம் போல எடுத்தேங்க. நெய் மதியத்தோட தீரும். என்னத்தை எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு. புஷ்பாக்கா, நேத்து நம்ம கவனிச்சோம் இல்லையா, அந்த பரமேஸ்வரிக்கு தங்கச்சி? ஆமா கீதா, கடைசி வரை மொய் பணம் வைக்கவே இல்லை பாத்துக்க. நானும் ஃபாலோ பண்ணி பார்த்தேன். அவ அப்படியே கறங்கி கறங்கி திரியாளே தவிர மொய் பணம் வைக்கவே இல்லை.
யார் அந்த பரமேஸ்வரிய தங்கச்சியா? அட அவ இந்த கல்யாண வீட்டுல இல்ல, எங்க போனாலுமே ரூபா கொடுக்கவே மாட்டா. ஆனா குடும்பமா போய் சாப்பிட்டுட்டு வந்துருவா பாத்துக்க. இதெல்லாம் ஒரு மாதிரி கேவலம் இல்லையாக்கா? போற இடத்துல என்ன ஒரு 50-100 கூட கொடுக்க முடியாம என்னத்துக்கு போறாளுவ? நானே அவளை எத்தனை கல்யாண வீட்டுல பாத்திருக்கேன் தெரியுமா? குடும்பமா வந்து சாப்பிட்டுட்டு எடுத்துக்கிட்டு அப்படியே சொல்லாம கொள்ளாம பீரியது பாத்துக்க. நேத்து நானும் இந்த அக்காவும் கவனிச்சு பார்த்தோம்க்கா. ஆமா, கொடுக்கவே இல்லை பாத்துக்கிடுங்க. ஆனா பாரு, ஊரு நியாயத்தை பேசணும்னா நல்லா பேசுவா.
வாயில அவ சொல்றதா உண்மை மாதிரி வாயில வாரதெல்லாம் அடிச்சு விடுவா பாரு.
கீதா பாரு, வந்ததே சொல்ல மறந்துட்டேன். செல்வா ஒண்ணு தேடணும் பாத்துக்க.
என்ன என்ன புஷ்பாக்கா, செல்வா தேடுனானா? எதுக்கு?
வரும்போது சொன்னான், கீதாவை கண்டா என்கிட்ட வர சொல்லுங்க அக்கான்னு. எதுக்குன்னு தெரியலமா.
அப்படியா, சரிக்கா, நான் என்னன்னு போய் கேக்குறேன். அவன் காரணம் இல்லாம தேட மாட்டான். நான் வரேன்க்கா.
ஆ சரிம்மா போ. பாத்தியா பாத்தியா பாத்திமா, இவ்வளவு நேரம் உன்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தா செல்வா தேடியான்னு சொன்னோன்னே பறந்துட்டா பாரு.
ஆமா, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் இல்லையா, ஏதாவது சொல்ல தேடி இருப்பான்னு போவா. ஆமா, வசந்திக வீட்டுல அந்த சின்ன பொண்ணு வச்சு வந்திருந்தால, அவ போயிட்டாளோ?
யாரு சின்ன பொண்ணா இது வசந்திக மைனியாரா?
வசந்திக மைனியார் ரெண்டாவது உள்ளது போயிடுச்சு போல இருக்கு.
ஆமா ஆமா, காலையில தான் கிளம்பி போச்சு. இவ்வளவு பண்ணி டார்ச்சருக்கு யார் இங்க இருப்பா?
டார்ச்சரா? என்னத்த சொல்ல, ஒவ்வொரு குடும்பங்கள்லயும் இதுதானே பிரச்சனையா இருக்கு.
சரிக்கா, அவ வந்தா ஒண்ணு சொல்லுங்க, என் வீட்டுக்கிட்ட வர்றதுக்குன்னா கொஞ்சம் போல அவளுக்கும் கொஞ்சம் குழம்பு கொடுக்கணும்.
நீ வேற, அவ எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வந்திருக்க. அவளே எனக்கு தரேன்னு சொன்னா. அப்படியா? என்கிட்ட ஏதோ எடுக்காதது மாதிரி இல்ல பிள்ளைகிட்ட கொடுத்தா. கூட இருக்க எவளையுமே முதல்ல நம்ப கூடாது புஷ்பா. நம்ம கிட்ட ஒண்ணு பேசியாலும் நம்ம பின்னாடி ஒண்ணு பேசியாலுவ. கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் பாரு. ஆமாக்கா, கண்டிப்பா அது கரெக்டு தான்க்கா. யாரு எப்ப எப்படி மாறியானே தெரியல பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.